இந்த ஏப்ரல் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கு டபுள் ட்ரிபிள் ட்ரீட்டாக அமைய போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா தலைவரோட 171 படத்தோட டைட்டிலை ரிவீல் பண்ண போகிறாங்க ஏப்ரல் 22ஆம் தேதி. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 14ஆம் தேதி வேட்டையன் படத்தோட டீசர் வெளியாக போகுது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. இது வந்து அஃபிஷியலான தகவல் கிடையாது. இருந்தாலும் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இன்றைக்கி வந்து சென்னை ஆவடியில் வந்து வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் தொடங்கியிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து கூட ஒரு பிக்சர் லீக் ஆகிருந்தது. அது கூட சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருந்தது. அடுத்த வாரத்தில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். அதன் பிறகு வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வேட்டையன் படத்தோட டீசர் அல்லது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவல். இது குறித்த அஃபிஷியலான தகவல்களும் விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மொத்தத்தில் இனி வரும் காலங்களில் தலைவரோட ஃபேன்ஸுக்கு நிறைய சந்தோஷமான செய்திகள் காத்திருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.